பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பானு, பானு, உள்ள வரலாமா?
என்ன கயல் வெளியே நிக்கிற? இது உன் வீடு மாதிரி, உள்ள வா.
பசங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்களா?
எல்லாம் கிளம்பியாச்சு கயல். இரு, நான் உனக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கயல், நான் நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, அதனால நீ சீக்கிரம் வா.
அப்படி என்ன வேலை உனக்கு?
பானு, நான் புதுசா பிரியாணி கடை ஆரம்பிக்கிறதா இருக்கேன், அதுக்கு தான் நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, நல்ல விஷயமாச்சே. ஆமா, எப்ப கடைய திறக்கிற?
வர புதன்கிழமை தான் திறக்க போறேன், அதுக்கு தான் உனக்கு அழைப்பு கொடுக்கலாம்னு வந்தேன். நீ கண்டிப்பா வந்துடணும் குடும்பத்தோட.
கண்டிப்பா கயல், நான் வராமலா? ஆனா நான் அசைவம் சாப்பிட மாட்டேனே.
அடடா கயல், அத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத. நம்ம கிட்ட தான் காளான் பிரியாணி இருக்கே, அதுவும் நல்லா சுவையா அருமையா இருக்கும்.
அப்ப சரி, நான் வந்து ஒரு புடி புடிச்சிடுறேன்.
ஏன் பானு, உன் வீட்டுக்காரர் கூட ஒருங்கிணைந்த பண்ணை போட போறதா கேள்விப்பட்டேனே நானு.
உண்மைதான் கயல், அவரு அதுக்கான வேலைய இப்போ முடிக்க போறாரு. இன்னும் கொஞ்சம் நிலம் மிச்சம் இருக்கு, அதுல என்ன பண்ணலாம்னு யோசிச்சிட்டு இருக்காரு.
அடடா, இதை கேட்கறதுக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, அந்த கொஞ்ச நிலம் இருக்குன்னு சொன்னல, அந்த நிலத்துல நீ நிறைய லாபம் பாக்குற மாதிரி நான் ஒரு யோசனை தரட்டுமா?
தாராளமா சொல்லு கயல். கரும்பு தின்ன கூலியா?
பானு, இப்ப காளான் உணவுக்கு கடைங்கள்ல நல்ல மவுசு கூடியிருக்கு. காளானை கொண்டு சூப்பு, பகோடா, பிரியாணின்னு இப்ப மக்கள் பல விதமா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால நீ காளான் வளர்த்தா நல்ல லாபம் பார்க்கலாம் போல அதுல.
நல்ல யோசனை தான். ஆனா காளான் வளர்ப்ப பத்தி எனக்கு எந்த விவரமும் தெரியாதே.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? சிப்பி காளான் வளர்ப்பு அனுபவங்களை பத்தி காஞ்சிபுரம் B. பபிதா அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த விவரங்களை கேளு, தன்னாலே உனக்கு தெளிவு வரும்.
இந்த காளான் வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன்.
நான் வந்து சிப்பி காளான் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
மோஸ்ட்லி இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டு காளான் தான் ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
ஆமாம். ம்.
அது வந்து நிறைய காம்போசிட் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அந்த நம்ம வாங்கும்போதே அது மேலே வந்து மண் இருக்க மாதிரி தான் தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
பட் இந்த சிப்பி காளானில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணே வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
வெறும் வைக்கோல் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சிப்பி காளான் வந்து தயார் பண்ணுறோம்.
ம்.
இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? மொட்டு காளான் எப்படி தயார் பண்ணுறது, சிப்பி காளான்?
மொட்டு காளான் வந்து நிறைய ப்ராசஸ் போகும் சார். அது வந்து மிஷினரிஸ் வச்சு ஒரு ஒரு டேஸ்க்கு, இப்போ ஒரு ஒன் டேனா ஒரு வைக்கோல் மட்டும் போட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை நல்லா கலரி விட்டு அது ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கணும். அது மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து அந்த எருக்கோசமே நம்ம வந்து செலவு பண்ணணும் சார்.
ம்.
வைக்கோல் எதுவுமே இருக்காது மொட்டுக்காளானில், வெறும் நம்ம மண்ணிலேருந்து வளர்கிற மாதிரியே இருக்கும் மொட்டுக்காளான்.
ம்.
ஆனால் வந்து சிப்பிக்காளான் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஹேங்கிங் மெத்தடில் தொங்க விட்டு வைக்கோல்லேருந்தே எடுக்கலாம் சார்.
சரிங்க. இப்போ சிப்பி காளான் தான் நீங்கள் முதன்மையாக வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
சிப்பி காளான் வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்?
இது கொட்டை தென்னங்கீற்றுல வந்து கொட்டகை அமைக்கிறோம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து குளிர்பதம் வந்து ரொம்ப தேவை.
ம். ம்.
வெயிலில் வந்து கருகிடும், வராது ஒழுங்காக. அதே நம்ம வந்து குளிர்பதம் ஈரப்பதத்தில் வளர்க்கும் போது நம்மளுக்கு நிறைய ஈல்டும் கிடைக்கும், ப்ரொடக்ஷனும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து கொட்டா போடணும். எப்படின்னா கிழக்கு மேற்கில் போட்டுட்டு ஹைட் வந்து ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் அவ்வளோதான் வைக்கணும்.
ம். ம்.
ரொம்ப ஹைட் வச்சாலும் நம்ம ஹேங்கிங் மெத்தட்க்கு வந்து கரெக்டாக வராது. சுற்றி வந்து சணல் பையை வந்து கட்டி விடணும். ஏன்னா வந்து நம்ம சணல் பையில் தண்ணி அடித்து விட்டோம்னா அந்த ஈரம் வந்து அதுக்கு எப்போவுமே இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும். ம்.
அதே மாதிரி மணல் கீழே கொட்டி விட்டுட்டு அதுலேயும் ஸ்ப்ரே பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் வந்து தங்கும் சார்.
ம். முக்கியமாக என்னென்னலாம் தேவை இப்போ காளான் வளர்ப்புக்கு?
காளான் வளர்ப்புக்கு பிபி கவர் வேணும். பிபி கவர் சைஸ் வந்து டுவெல் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கப்புறம் காளான் விதை, அவ்வளோதான் சார்.
ம். வைக்கோல் முதன்மையாக.
வைக்கோல் வைக்கோல் தான் முதன்மை.
ம்.
இப்போ வந்து வைக்கோலை வந்து ஃபஸ்ட்டு தொற்று நீக்கம் பண்ணணும். அதுக்கு வந்து இயற்கை மெத்தடும் இருக்குது, செயற்கை மெத்தடும் இருக்குது. நான் பண்ணுறது வந்து இயற்கை மெத்தடில் தான் பண்ணுவேன்.
வைக்கோல் நீங்கள் வாங்கிடுவீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் வைக்கோல் வாங்கி தான் பண்ணுவோம்.
ம். ம்.
அதை வந்து சில பேர் வந்து சாஃப் கட்டரில் கட் பண்ணியும் போடுவாங்க, நம்ம அப்படியும் போடலாம். அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா பாயில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக கோணிப்பை வச்சு வடிகட்டிட்டு அந்த வைக்கோலை எடுத்து ஒரு நல்ல தார்பாய், டஸ்ட் எதுவுமே இருக்காமல் நல்ல தார்பாயை விரித்து போட்டுட்டு அப்புறம் இந்த வைக்கோலை ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டோம்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம தொட்டால் கையில் ஈரம் இருக்கணும், ஆனால் சொட்டக்கூடாது அந்த வைக்கோல்லேருந்து.
ம். ம்.
அந்த ஈரப்பதத்தில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிபி கவரில் வந்து அடியில் வந்து லப்பர் பேண்ட் போட்டுடணும்.
ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் லேயர் ஒரு வே
இந்த கவருங்கிறது பை மாதிரியா?
ஆமாம் சார், கவர் மாதிரி இருக்கும், பிபி கவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து கீழே லப்பர் பேண்ட் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து விதையை கொஞ்சம் தூவிடணும்.
ம்.
ஒரு கவருக்கு வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் நம்ம விதை போடலாம். ஃபஸ்ட்டு போடுறப்ப நம்மளுக்கு மெஷர்மெண்ட் தெரியாது அப்படின்னால வெயிட் போட்டு கூட எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த லேயர் விதையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்கோல் நம்ம கவர் சைஸ் முதல்ல விதை தான் சார் போடணும்.
முதல்ல வைக்கோல் போடக்கூடாது, முதல்ல விதை தான் போடணும். ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோல் பண்ணுவோம் வைக்கோலை, அந்த கவருக்கு ஏற்ற சைஸ்க்கு ரோல் பண்ணிவிட்டு அதில் அந்த லேயரை செகண்ட் லேயராக வந்து வைக்கோலை வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் வந்து ஓரத்தில் மட்டும், கவரோட ஓரத்தில் மட்டும் விதையை தூவணும் சார்.
ம். ம். ம்.
அதே மாதிரி லேயர் பை லேயராக விதை போட்டுட்டு வைக்கோல், அப்புறம் விதை போட்டுட்டு வைக்கோல்.
ம். ம். எல்லாமே அந்த சுற்றிலும் ஓரத்தில் தான் போடணும்.
ஆமாம் சார்.
ம்.
கீழே அடியில் போடுறது மட்டும் நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாம். அடியில் போடும்போது எப்படியும் நடு சென்டரில் தான் சார் போய் நிற்கும்.
ம்.
அதே மாதிரி லேயர் பை லேயராக போட்டுட்டு மேலே போடும்போது நல்லா சுற்றி நடுவில் ஓரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் போட்டு விட்டுட்டு மேலே லப்பர் பேண்ட் போட்டு மடித்து கட்டிடணும். கவர் வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது, மடித்து கட்டி விடணும்.
ம்.
கட்டிட்டு இப்போ நம்ம கொட்டாய் போட்டிருக்கோம்னா அதில் சைடில் கொம்புலாம் இப்போ பன்னெண்டு அடினா இருபத்தொரு அடினா அதுக்கு ஸ்ட்ரெயிட் கொம்பு போட்டுட்டு அதில் தொங்க விடுற மாதிரி.
ம்.
இப்போது நம்மளுக்கு ஹைட்டு கம்மியாக இருக்குது, பன்னெண்டு அடி இருக்குது அப்படின்னா ஒரு நாலு கவர் தொங்க விடலாம். அதே ஒரு பதினஞ்சு அடி இருக்குன்னா ஒரு அஞ்சு கவர் தொங்க விடலாம்.
ம்.
அது மாதிரி தொங்க விட்டுட்டு ஹோல்ஸ் போடணும், டேட் மென்ஷன் பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து என்றைக்கு போட்டிருக்கோம், என்றைக்கு ஹீல்டு வருது அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் டேட் மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு கவரில் ஒம்பது ஹோல்ஸ்லேருந்து பன்னெண்டு ஹோல்ஸ் வரைக்கும் போடலாம்.
ம். ம். ம்.
ஹோல்ஸ் எதுக்குன்னா அந்த வழியாக தான் நம்மளுக்கு வந்து சிப்பிக்காளான் வந்து முளைச்சி வரும்.
அது சுத்தியும். ம். ம்.
ஸோ அதனால் நம்ம விதைக்கு நேராக தான் ஓட்டை போடணும் அப்படின்லாம் இல்லை. அந்த பாக்டீரியா வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லலாம் வந்து மொட்டு வந்து வெளியே வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஹோல்ஸ் போட்டுட்டு ஹேங் பண்ணி விட்டுட்டு டென் டேஸ்லேருந்து அது நல்லா நம்மளுக்கு சேஞ்ச் ஆகுறது நல்லாவே தெரியும். வைக்கோலில் வந்து ஒரு ஒரு டே நம்ம வந்து போய் பார்த்தோன்னா நம்மளுக்கும் வந்து நம்ம புதுசாக வந்து ஒன்று வளர்க்கும் போது நம்மளுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்.
அது நல்லா ஃபார்ம் ஆகுறதும் நம்மளுக்கு தெரியும்.
ஆர்வமா இருக்கும் நம்மளுக்கு.
ம் சுற்றி ஒயிட்டில் கவர் ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
ஆரம்பித்து ஒரு டென் டேஸ் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அந்த கவர் ஓட்டையிலேருந்து வெளியே வரும். அந்த டைமில் வந்து நம்ம மிஷின் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வாட்டர் கேன்லேயோ ஓட்டை போட்டு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது சீக்கிரமாக ஒரு ஃபைவ் டேஸில் வரது ஒரு த்ரீ டேஸில் வெளியே வந்துடும்.
ம். ம்ஹ்ம்.
அது மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு டூ டேஸில் மொட்டு வந்து டூ டு த்ரீ டேஸில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம்.
ஓ! அது என்ன என்ன சைஸ்க்கு வரும் அது?
அதுக்கு ஒன்று வந்து டூ ஃபிஃப்டி கிராம்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் வரும் சார், அந்த ஒரே ஒரு ஓட்டையிலேருந்து மட்டும்.
ம். ம்.
ஸோ நம்ம அந்த பை பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் போக போக செகண்ட் ஹார்வெஸ்ட் வந்து ஒரு செவன் டேஸ் டு டென் டேஸ்க்குள்ளே செகண்ட் ஹார்வெஸ்ட் வரும். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டில் ஒன்றரை கிலோ வந்ததுன்னா செகண்டில் ஒரு ஒரு கிலோ வரும். அதே மாதிரி தேர்ட் ஹார்வெஸ்ட் வந்து செவன் டேஸ்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே திருப்பி வரும். அது ஒரு eight hundred to nine hundred gram வரும் சார்.
ம். அதனால இப்போ எத்தனாவது நாள்லருந்து இது அந்த மொட்டு வர ஆரம்பிக்கும் வெளியில?
டென் டேஸ்லேருந்து வரும் சார்.
ம். பத்து நாள்லருந்து.
நம்ம எவ்வளோ ஈரப்பதமாக வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வெளியே வரும் சார். நம்ம ரொம்ப சில்னஸாக வச்சுருந்தோம் அப்படின்னா செவன் டேஸ் எயிட் டேஸில் கூட எனக்கு வந்திருக்கு சார்.
ம்ஹ்ம். இப்போ பத்தாவது நாள்லருந்து அது வெளியில வர ஆரம்பிக்குது.
ஆமாம் சார்.
இப்போ ஒரு தடவ நீங்க வந்து அறுவடை செஞ்சிடுறீங்க. இப்போ மறுபடியும் அதிலேருந்து முளைச்சி வரும் இல்லைங்களா?
ஆமாம் சார், அதுதான் செவன் டு டென் டேஸில் திருப்பி முளைச்சி வரும் சார்.
ம். ம். இந்த மாரி எத்தன அறுவடை செய்யலாம்?
இப்போ நம்ம த்ரீ ஹார்வெஸ்ட் செய்யலாம் சார்.
மூணு.
மூணு
ம். மூணு அறுவடை செய்யறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுமா?
மூணு அறுவடை செய்யறதுக்கு மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ். நம்ம வந்து நைன்ட்டி டேஸ் கூட வச்சுருக்கலாம். பட் ஆனால் ஈல்டு வந்து கம்மியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு இப்போ எயிட் ஹண்ட்ரட் கிராம் தேர்ட் ஹார்வெஸ்ட்டில் வருதுன்னா ஃபோர்த் ஹார்வெஸ்ட்டில் ஒரு அரை கிலோ அந்த மாதிரி தான் சார் வரும்.
ம். இப்போ ஒரு பையிலருந்து மொத்தமா எத்தனை கிலோ கிடைக்கும்?
மொத்தமாக ஒரு டூலேருந்து த்ரீ கேஜி கிடைக்கும் சார்.
ம். மூணு கிலோ வரைக்கும் கிடைக்கும். இப்போ ம்.
த்ரீ ஹார்வெஸ்ட் வரைக்கும்.
ஒரு கிலோ எவ்வளோவுக்கு விற்பனை ஆகுதும்மா?
ஒன் டுவெண்ட்டி சேல் பண்ணுறேன் சார்.
நூற்றி இருபது ரூவா.
நூற்றி இருபது ரூபா விதை வாங்குவேன். விதை ஒரு ஒரு சில டைம் நூறுரூபா அப்படி கொடுத்தாங்கன்னா நான் ஒன் ஃபிஃப்டி எனக்கு லாபம் வரணும்ல சார். நான் வைக்கோல் யூஸ் பண்ணுறேன், என்னோடய உழைப்பு இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி கொடுப்பேன் சார்.
ம்.
கேஜி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் ஆகுது சார்.
ம். ம்.
ஒரு ஒரு சீசன் பொறுத்து டிமாண்ட் இருக்குது அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட், அப்படி இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுப்பேன் சார்.
ம். இது எப்போவுமே வளர்க்கலாமா? எந்த அதாவது இப்போ குளிர்காலம், வெயில் காலம் எப்போ மேலே வளர்க்கலாமா?
ஏன் குளிர்காலம் மழை காலத்தில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா, ஏன்னா கிளைமேட்டே வந்து சில்னஸாக இருக்கிறதுனால நம்மளோட உழைப்பு வந்து அதிகமாக இருக்காது. எல்லா காலத்துலேயுமே வளர்க்கலாம். பட் வந்து வெயில் காலத்தில் நம்ம தனியாக கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதுக்கு நிறைய வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறது, அந்த மாதிரி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும் சார்.
ம். சிப்பிக்காளான் வளர்க்குறதுங்கிறது லாபகரமாக இருக்குமா?
லாபகரமாக தான் சார் இருக்கும். பட் ஆனால் மார்க்கெட்டிங் நம்ம பண்ணுறதை பொறுத்து லாபகரமாக அமையும். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி மொட்டு காளான் தான் வந்து மார்க்கெட்டில் சேல் ஆகுது அப்படின்றனால சிப்பி காளான் பற்றின அவேர்னஸ் வந்து இன்னும் நம்ம மக்கள்கிட்ட வரலை. ஸோ அது வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து போகும் சார்.
ம். காளான் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க? இப்போ சூப்பு தயார் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம்
ஆ இதுலேயும் வந்து சூப்பு, சிக்ஸ்டி ஃபைவ், பஜ்ஜி, பிரியாணி எல்லாமே செய்யலாம் சார். வேல்யூ ஆடட் வந்து எல்லாமே செய்யலாம்.
ம். இது வந்து ருசியும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார். மொட்டு காளானை விட இது வந்து ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
சரி. ம்.
இது வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க பாப்பாவுக்கு வந்து சிக்கன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து வளர்க்குறதா சொல்லியிருக்காங்க. அந்த பாப்பாவும் வீக்லி வீக்லி கேட்டுகிட்டே இருக்கும்.
ம்.
நான் போடலனா கூட அந்த பாப்பா வந்து கேட்குது, நீங்கள் போட்டு தாங்க, எனக்கோசம் மட்டும் போட்டு தாங்க அப்படின்னு கேட்பாங்க சார்.
ம். அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி மாமிசம் சாப்பிட்றவங்க இது அதே டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க.
ஆ சாப்பிடாதவங்க. ஆமாம் சார். வெஜ்ஜு ஆ நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்றேன் அப்படின்றப்ப இதை கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் சார்.
ம்.
அதே மாதிரி இதில் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது சார். சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை சார்.
ம். பை வந்து தயார் பண்ணி அறுவடை செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுங்க?
Ninety days.
ம். மூன்று மாதம் ஆகும்.
ஆ
அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க? அதெல்லாம் எடுத்து போட்டுருவீங்களா?
அதை வந்து எடுத்து நான் வந்து எங்ககிட்ட இருக்க மண்புழுவை, எங்கள் நிலத்துல இருக்க மண்புழுவை எடுத்து தனியாக ஒரு ட்ரம்மில் அந்த வைக்கோல் வரைக்கும் தனியாக கொட்டிட்டு ஒரு அரை கிலோ மண்புழு வந்து விட்டுருக்கேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் நல்லா கம்போஸ்ட் ஆகி எனக்கு எருவாக கிடச்சிருக்கு சார்.
ம். அதனால் அந்த வைக்கோல்லாம் வந்து எருவாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், எருவாக பயன்படுத்துகிறோம்.
ம்.
வேஸ்ட்டு வந்து எதுவுமே இல்லை. அதே மாதிரி வைக்கோல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாட்டுக்கும் கொடுக்கலாம் சார். மாடும் நல்லா சாப்பிடும் விரும்பி.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம அதை வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணியோ எதுவும் பண்ணல, வெறும் வைக்கோல் அந்த விதை மட்டும்தான் யூஸ் பண்ணனால மாடும் நல்லா விரும்பி சாப்பிடும் சார்.
ம். ஆனால் அந்த வைக்கோலை மறுபடியும் பயன்படுத்த முடியாது.
வைக்கோலை மறுபடியும் பயன்படுத்த முடியாது, மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாலும் அதிகமாக கூடுது சார்.
ம். ம்.
ஒரு லிட்டர் கறக்குனா ஒரு ஒன்றரை லிட்டர்.
இந்த மாதிரி காளான் வளர்க்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமாக நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
முக்கியமாக சொல்லணும்னா ஈரப்பதம். அப்படியே டிசீஸ் வந்து அதில் வரும். நம்ம ஒழுங்காக தொற்று நீக்கம் பண்ணலை அப்படின்றப்ப அதில் வந்து எல்லோ ஃபங்கஸும் க்ரீன் ஃபங்கஸும் வரும். அதை வந்து பார்த்து உடனடியாக கண்டுபிடிச்சி அதுக்கு தான் வந்து நம்ம அந்த ஒயிட் கவரில் போட்டு வளர்க்குறது.
ம்.
ஏன்னா நம்ம இப்போ கலரில் போட்டு, அதான் இப்போ எல்லோ கவர் அது மாதிரி போட்டு வளர்த்தோன்னா அந்த கலரில் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா. ஸோ நம்ம ஒயிட் கவரில் பண்ணுறதுனால நம்ம டெய்லி போய் விசிட் பண்ணும்போது அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை தனியாக ஷெட்டை விட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தனியாக கூட ஹேங்கிங் பண்ணி மாட்டிக்கலாம்.
ம்.
இப்போ நோய் வந்து அது உடனே பரவிடும்ல அந்த பை முழுதும்?
அதுதான் சார் நம்ம டெய்லி பார்க்குறோம்ல, நம்ம டெய்லி போய் விசிட் பண்ணுறோம் அந்த ஷெட்டை.
ம். சரி.
ஒரு நாளைக்கு த்ரீ விசிட் ஆச்சு போயிட்டு வரணும். காலையில் ஒரு வாட்டி போயிட்டு வரோம், ஆஃப்டர்நூனில் வந்து அந்த சணல் பைக்கு தண்ணி அடிக்கிறதுக்கோசம் போவோம்.
ம்.
அதே மாதிரி ஈவினிங் போகும்போது நம்ம எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் வந்து பார்த்துட்டு வரப்போ நம்மளுக்கு தெரியும் எது வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அதை தனியாக மாற்றிடணும்.
எடுத்துருவீங்க.
ம்
ம். அதற்கு அந்த சூழ்நிலை வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
நம்ம தான் சார் உருவாக்கணும்.
ஆ, அந்த உருவாக்கணும். அது எப்படி அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்க?
அதுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக மிஷின் எல்லாமே வந்துருச்சு சார். நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணி விட்டுட்டு சுவிட்சு போட்டோம்னா தண்ணி வந்து அதுவாக ஸ்ப்ரே பண்ணிடுற மாதிரி இப்போ நிறைய ஸ்ப்ரேயர் மெத்தட்லாம் வந்துருச்சு.
ம்ஹ்ம். ம். எல்லா பைக்கும் அது வந்து ஸ்ப்ரே ஆயிரும்.
ஆ மேலே நம்ம அந்த கொம்பு போடுறதுலேயே பைப்பை வந்து லைன் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஹோல்ஸ்லேருந்து எல்லா பைக்கும் தெளிக்க மாதிரி வரும்.
ம்.
சைட்லேயும் கோணி பைக்கும் தெளிக்கிற மாதிரி இப்போ நிறைய வந்துருச்சு சார்.
ம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை அந்த மாதிரி தண்ணீர் தெளிக்க வேண்டியிருக்குங்க?
ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு த்ரீ டைம்ஸ், இல்லை நம்ம மழைக்காலம் அப்படின்னா டெம்பரேச்சர் பொறுத்து, டெம்பரேச்சர் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு டூ டைம் அடித்தா போதும். அதே நம்மளுக்கு தேர்ட்டி மேலே அப்படி போச்சுன்னா ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக அடிக்கணும் சார்.
ம். ஏன்னா இப்போ குளிர்காலம், மழைக்காலம் இந்த நேரத்தில் வந்து
அந்த டைமில் வெறும் நம்ம கவருக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் போதும், வெளியே சணலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லை சார்.
காளான் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான.
லாபகரமாக தான் சார் இருக்கும்.
என்ன பானு, சிப்பி காளான் வளர்ப்பு அனுபவங்களை பத்தி காஞ்சிபுரம் B. பபிதா அவங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள் உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சு இல்ல?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு கயல். இனிமே மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு ஒரு தெளிவும் எனக்கு வந்துடுச்சு. இனிமே பாரு, உன் பிரியாணி கடைக்கு நான் தான் காளான் சப்ளை பண்ண போறேன்.
பானு, இப்படி பேசிக்கிட்டே நிக்காத. கேட்ட விவரங்களை பயன்படுத்தி காளான் வளர்ப்பு செய்யக்கூடிய வேலைகளை உடனே ஆரம்பி.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம், மானவாரி நிலம் இருந்தா மந்த ஆட்டை வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம். புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் தட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
வேளாண் திட்டங்கள். தேசிய வேளாண்மை விரிவாக்கம் மற்றும் தொழில்நுட்ப இயக்கம் பண்ணை இயந்திரமயமாக்கலை மேம்படுத்துவதற்கும் விவசாய உற்பத்தியை விரைவுபடுத்தவும் சிறு குறு விவசாயிகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் விவசாய சேவைகள் மற்றும் தொழில்நுட்பத்தை விரிவுபடுத்துவது முக்கியமாகும். இத்திட்டத்தின் இலக்குகள். இத்திட்டம் விவசாய விரிவாக்கத்தை மறுசீரமைத்து வலுப்படுத்துவதன் மூலமும் பொருத்தமான தொழில்நுட்பத்தை வழங்குவது மூலமும் நிலையான வேளாண் நடைமுறைகளை அடைய முயற்சிக்கிறது. உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் மற்றும் தன்னார்வ விவசாய குழுக்களுக்கு இத்திட்டம் வழங்கும் நன்மைகளாவன: விரிவான உட்கட்டமைப்பு மேம்பாடு, விரைவான தகவல் பரவல், தகவல் மற்றும் தொழில்நுட்பத் துறையின் பயன்பாடு ஊக்குவிப்பு, நவீன மற்றும் பொருத்தமான தொழில்நுட்பங்களை விவசாயிகளிடையே பிரபலப்படுத்துதல், இயந்திரமயமாக்கலை ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாடு நிறுவனங்களை வலுப்படுத்துதல், தரமான விதைகளை கட்டுப்பாடின்றி கிடைக்கச் செய்தல், தாவரங்களின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு நடைமுறைகளை கொண்டு வருதல் போன்றவை இத்திட்டத்தின் முக்கிய செயல்பாடுகளாகும். இந்த இயக்கத்தின் துணை திட்டங்களாவன: விவசாய விரிவாக்கத்திற்கான துணை இயக்கம், விதை மற்றும் நடவுப் பொருட்களின் துணை இயக்கம், விவசாய இயந்திரமயமாக்கலின் துணை இயக்கம், தாவர பாதுகாப்பு மற்றும் தாவர வளர்ச்சிக்கான துணை இயக்கம் ஆகியவை. இந்த துணை இயக்கங்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. விரிவாக்கம் மற்றும் தொழில்நுட்ப இயக்கம் இவற்றை ஒருங்கிணைக்கிறது. இதன் மூலம் மூன்று முக்கிய உள்ளீடுகளான பூச்சிக்கொல்லிகள், விதைகள் மற்றும் இயந்திரங்கள் ஆகியவை விவசாயிகளுக்கு பரவலாக்கப்படுகின்றன. மேலும் இந்த முக்கிய உள்ளீடுகள் மலிவு விலையில் எளிதாக கிடைப்பதை இந்த துணை இயக்கங்கள் உறுதி செய்கின்றன. இத்திட்டத்திற்கான தேவைகள்: பயிர் உற்பத்தியின் இலக்குகளை அடைவதில் தாவர பாதுகாப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. பூச்சிக்கொல்லிகளை நிர்வகிப்பதற்கான ஒழுங்குமுறை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான தேவையை இது அதிகரித்துள்ளது. காலநிலை மாற்றத்தினால் இந்தியாவின் உணவு பாதுகாப்பு மற்றும் விவசாய வர்த்தகத்தின் மீதான தாக்கம் குறித்த சவால்களை கருத்தில் கொண்டு நாட்டின் பல்வேறு வேளாண் சுற்றுச்சூழல் பகுதிகளில் விவசாய பொருட்களில் பூச்சிக்கொல்லி எச்சங்களை கண்காணித்து பகுப்பாய்வு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. விதைத்துறையில் உள்ள சவால்களை போக்க சான்றளிக்கப்பட்ட விதைகளின் உற்பத்தியை அதிகரிக்கவும், சேமிக்கப்பட்ட விதைகளின் தரத்தை மேம்படுத்தவும், விதை கிராம திட்டத்தின் கீழ் குறைந்தபட்சம் பத்து சதவிகித கிராமங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க ஆண்டுக்கு நூறு லட்சம் குவிண்டால் விதைகளை உற்பத்தி செய்தல் வேண்டும். விவசாயிகளின் விதை அமைப்பு, பொது மற்றும் தனியார் துறைகளின் திறன் மேம்பாடு, விதைகளின் தரக்கட்டுப்பாட்டை மேம்படுத்துதல், விதை உற்பத்தி கட்டமைப்பை மேம்படுத்துதல், தாவர வகைகள் மற்றும் விவசாயிகளின் உரிமைகள் ஆணைய சட்டத்தை திறம்பட செயல்படுத்துதல் மூலம் விதை பாதுகாப்பு உறுதி செய்வது சாத்தியமாகும். முறையான சவால்களை சமாளிக்க தகவல் மற்றும் தொழில்நுட்பம் உட்பட தனிப்பட்ட மற்றும் புதுமையான தொழில்நுட்பம் பரவல் முறைகள் மூலம் அதிக எண்ணிக்கையிலான விவசாயிகளின் குடும்பங்களுக்கு பொருத்தமான தொழில்நுட்பங்கள் மற்றும் அது தொடர்புடைய தகவல்களை பரப்புவதற்கு தனி கவனம் செலுத்த வேண்டிய அணுகுமுறை தேவை.
நல்ல நல்ல விதைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல விதைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. எண்ணெய் வித்து உற்பத்தி செய் நம்பி, நல்ல எதிர்காலம் இருக்குது தம்பி. எண்ணெய் வித்து உற்பத்தி செய் நம்பி, நல்ல எதிர்காலம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல விதைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
தேசிய தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீ இயக்கம். இந்த திட்டத்தின் நோக்கங்கள் என்னவென்று பார்க்கலாம். வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக தேனீ வளர்ப்பு தொழிலின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவித்தல், பண்ணை மற்றும் பண்ணை அல்லாத குடும்பங்களுக்கு வாழ்வாதார ஆதரவை வழங்குதல் மற்றும் தோட்டக்கலை உற்பத்தியை மேம்படுத்துதல், தேனீக்களின் தரமான உட்கரு இருப்புகளை உருவாக்குவதற்கு கூடுதல் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல், தேனீ வளர்ப்பவர்களின் இருப்பை பெருக்குதல், நோய் கண்டறியும் ஆய்வகங்கள் அமைத்தல், ஒருங்கிணைந்த தேனீ வளர்ப்பு மேம்பாட்டு மையங்கள், தேனீ வளர்ப்பு சிறப்பு மையங்கள் அமைத்தல், அறுவடைக்கு பிந்தைய சந்தைப்படுத்துதலுக்கு தேவையான உட்கட்டமைப்புகள், தேன் பதப்படுத்தும் ஆலைகள், சேமிப்பகங்கள், குளிர்பதன கிடங்குகள், பிராண்டிங் போன்றவற்றை ஏற்படுத்துதல் ஆகியவை இந்த திட்டத்தின் குறிக்கோள்கள் ஆகும். பிராந்திய மட்டங்களில் தேன் மற்றும் பிற தேனீ பொருட்களை பரிசோதிப்பதற்காக அதிநவீன தர கட்டுப்பாட்டு ஆய்வகங்கள் மற்றும் மாவட்டத்தில் சிறு ஆய்வகங்கள் அமைத்தல், தேன் மற்றும் பிற தேனீக்கூடு தயாரிப்புகளின் மூலத்தை கண்டறிவதற்காக நம்பிக்கை இணையம் என்ற பிளாக் செயின் அமைப்பை உருவாக்குதல், தேனீ வளர்ப்பு மற்றும் உற்பத்தியில் ஈடுபடும் விவசாய தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், தேன் மற்றும் பிற உயர் மதிப்புள்ள தேனீ பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான தேனீ வளர்ப்பு தொழிலில் சமீபத்திய மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் திறனை மேம்படுத்துதல், அதிக அளவுள்ள நல்ல தரமான தேன் மற்றும் பிற உயர் மதிப்புள்ள தேனீ பொருட்களை உற்பத்தி செய்வதன் மூலம் பொருளாதார, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக நன்மைகள் அதிகரிக்கின்றன. அதாவது தேனீயின் மெழுகு, மகரந்தம், புரோபோலிஸ், ராயல் ஜெல்லி போன்றவற்றை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். கூட்டு அணுகுமுறை நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் தேனீ வளர்ப்பை வலுப்படுத்தி சுய உதவி குழுக்களை உருவாக்குதல். இந்த திட்டத்தின் நன்மைகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். மகரந்த சேர்க்கையின் மூலம் பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், எண்ணெய் விதைகள் போன்ற பல்வேறு பயிர்களின் விளைச்சல் மற்றும் தரத்தை மேம்படுத்துகின்றன. விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழலின் நிலையான நீடித்த வளர்ச்சிக்கு உதவுகிறது. பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்க உதவுகிறது. விவசாயிகளின் வருவாயை தேன் மற்றும் பிற தேனீ பொருட்கள் உற்பத்தி செய்வதன் மூலம் அதிகரிக்கிறது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கித் தருகிறது. மேலும் இது வாழ்வாதாரமாகவும் செயல்படுகிறது. இது விவசாயிகள், மக்கள் மற்றும் வலுவான தேசத்தின் செழிப்பிற்கு உதவுகிறது.
சலசலன்னு தண்ணீர் ஓடி வயலில் பாஞ்ச காலம் போச்சு. ஆ சலசலன்னு தண்ணீர் ஓடி வயலில் பாஞ்ச காலம் போச்சு. சல்லுன்னு தான் குழாயில் தண்ணி சல்லி வேர்க்கே வந்தாச்சு. பாய்ச்சும் சாதனங்கள் வந்தாச்சு. நெல்லுக்கு தான் இறைச்ச தண்ணி புல்லுக்கும் தான் புரியுமான்னு புலவருங்க சொன்னாங்க, பொதுவாத்தான் சொன்னாங்க. சலசலன்னு தண்ணீர் ஓடி வயலில் பாஞ்ச காலம் போச்சு, காலம் போச்சு. பயிருக்குத்தான் பாசனமாம், களைக்கு இல்ல தண்ணீருன்னு சொட்டு நீர் பாசனத்தை விஞ்ஞானிங்க தந்தாங்க. தண்ணி பட்ட பாடுன்னு சொன்ன காலம் மாறி போச்சு. தண்ணீரே செல்வம் ஆச்சு, நீர் சிக்கனம் தான் தேவையாச்சு. பக்குவமா வாய்க்கா வெட்டி பாத்தி கட்டி மடை திறந்து வழக்கமெல்லாம் மாறி போச்சு, வழக்கமெல்லாம் மாறி போச்சு. சல சல சலன்னு தண்ணீர் ஓடி வயலில் பாஞ்ச காலம் போச்சு, காலம் போச்சு. விசை மூலம் நீரேத்தி விசுக்குன்னு தான் குழாயில வேருக்கே நீர் பாய்ச்சும் விரயமில்லா தொழில்நுட்பம். சிக்கனமா நீர் பாய்ச்சும் சொட்டு நீர் பாசனந்தான் நிலமெல்லாம் மழை தூவும் நீர் தெளிக்கும் சாதனந்தான். சமனில்லா நிலத்தினிலும் சதுப்பு உப்பு நிலத்தினிலும் சாகுபடி கேத்தது போல் தோதான தொழில்நுட்பம். சல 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 உரமும் மருந்தும் குழாயில உடன் கலக்கி அதை பாய்ச்சும் போது உரச்செலவோ சொற்பமாச்சு, ஓஹோன்னு விளைச்சலாச்சு. பாசன நீர் செலவுந்தான் பாதியாக குறைஞ்சு போச்சு. பாசனம் செய் நில பரப்போ இரட்டிப்பாயி போச்சு. களை எடுக்க ஆள் செலவும் கால் செலவா குறைஞ்சு போச்சு. களமெல்லாம் நிறைஞ்சு போச்சு, கஷ்டமெல்லாம் பறந்து போச்சு. சலசலன்னு தண்ணீர் ஓடி வயலில் பாஞ்ச காலம் போச்சு, காலம் போச்சு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.